அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ லாஸ்ட் வீக்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிஆர்பி பிஜிடிஆர்பியில் சிலபஸ் சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த வாட்ஸ்அப்ல இருந்து இந்த தகவல் வந்து ரொம்ப ஃபார்வர்ட் ஆகிட்டே இருந்தது. ஸோ அப்போ வந்து சிலபஸ் நிஜமாவே சேஞ்ச் ஆக போதா, நிஜமாவே வந்து 20 to 25% வந்து மாற்றங்கள் இருக்க போதா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இந்த ஆஸ்பிரன்ஸ் நடுவில் ஒரு பெரிய இது வந்துச்சு, டாக் வந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ஒரு எக்ஸாம்ஸ்க்கு சிலபஸ் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ப்ராப்பரான ஸ்ட்ரீம் லைனில் போய்கிட்டு இருக்குதா, ஸோ நம்ம ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோமா, சரிங்களா? ஏன்னா நம்ம சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம நோட் மேக்கிங் பண்ணுவோம், சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம ரிவைஸ் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் நம்ம ஒழுங்காக படிச்சுக்கிட்டு இருக்கோமா, நம்மளுடைய ப்ராக்ரஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு சிலபஸ்ல இருந்தா நம்ம வந்து நம்மளோட ப்ரிப்பரேஷன் திருப்திகரமாக இருக்காங்கிறதெல்லாம் டிசைட் பண்ணுவோம். இப்போ அந்த சிலபஸே சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி மாற்ற போகிறோம், என்ன மாதிரியான சிலபஸ் சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய டிபேட்டாக இருக்கும். லைக் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் எவ்ரி 5 இயர்ஸ் ஒன்ஸ் இல்லைன்னா 3 எக்ஸாம்ஸ் ஒன்ஸ் வந்து சிலபஸ் மாற்றப்படும் அப்படிங்கிறத அவங்க பொதுவாக சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா நமக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிலபஸ் அந்த மாதிரி எதுவும் மாற்றங்கள் வந்ததில்லை. ஸோ அப்படியே சிலபஸ் சேஞ்ச் ஆனால் நம்ம எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணா பாருங்க, உங்களுடைய ப்ரிப்பரேஷன்ஸை இன்னும் ஸ்பீடப் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா சிலபஸ் சேஞ்ச் ஆக போதா, தயவு செஞ்சு சேஞ்ச் ஆகட்டுங்கிறத ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஏன்னா it is a chance for us, சரிங்களா? சேஞ்சுங்கிறத நம்ம சான்ஸாக மாற்றிக்கிடணும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிலபஸ் அப்டேட் ஆக போகுது அப்படின்னா நம்மளும் நம்மள அப்டேட் பண்ணிக்க போகிறோம், சரிங்களா? அப்போ அப்படிங்கிற பட்சத்தில் மேபி இது வந்து 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் ஓல்டு சிலபஸ்லாம் இருக்கலாம். இப்போ இந்த இடைப்பட்ட காலங்களில் நிறைய அப்கிரேடேஷன்ஸ் நடந்திருக்கலாம், நம்மளுடைய சப்ஜெக்ட்ல ஏகப்பட்ட மாறுதல் வந்திருக்கலாம். ஸோ இப்போ வர்ற புதிய கல்வி திட்டம் இந்த மாதிரிலாம் வர்றதுனால நம்மளை நம்ம எக்யூப் பண்றதுக்கு இந்த சிலபஸ் சேஞ்சஸ் வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வேணும்னு தான் நான் சொல்லுவேன். நான் வந்து ஆதரிக்கிறேன் இதை. ஏன்னா நமக்கு it's a chance to equip yourself, சரிங்களா? நம்மளுடைய ப்ரிப்பரேஷனையா இருக்கட்டும், நம்மளுடைய சிலபஸை வந்து அப்டேட் ஆனால் நம்மளும் அப்டேட் ஆகிறோம்னு அர்த்தம். ஸோ இந்த சிலபஸ் சேஞ்சை நம்ம சான்ஸாக பார்ப்போம், சரிங்களா? ஒன்று. அதே மாதிரி சிலபஸ் சேஞ்ச் ஆகிறதுங்கிறது ப்ராப்ளம் கிடையாது, it is an opportunity. எதுக்காக இது ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்றேன்னா, கண்டிப்பா சிலபஸ் வந்து ஏப்ரல் எண்ட்லயோ இல்லை மார்ச் எண்ட்லயோ ரிலீஸ் பண்ணாலும் நமக்கு போதுமான ப்ரிப்பரேஷன் டைம் கொடுப்பாங்க, சரிங்களா? அப்போ அப்படிங்கிற பட்சத்துல அந்த டைம், அந்த சிலபஸ் சேஞ்ச் ஆகிற டைம்குள்ள எக்ஸிஸ்டிங் சிலபஸ் எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிடலாம் நம்ம, சரிங்களா? இப்போ வந்து நம்ம அந்தந்த யூனிட்டுக்கு, நம்ம கோர் யூனிட்டுக்கு 20 யூனிட்டு, 19 யூனிட்டு, 10 யூனிட்டுன்னு இருக்கும், சரிங்களா? அந்த யூனிட் எல்லாம் நம்ம புது சிலபஸ் வர்றதுக்குள்ள படிச்சு முடிச்சிட்டோம்னா அப்டேட் பண்ணணும் தான் சொல்லியிருக்காங்க, சிலபஸை சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லலை. அப்ப அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு 20 to 25% change ஆகும்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா மேக்ஸிமம் 2ல இருந்து 4 யூனிட் சேஞ்ச் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த 4 யூனிட்டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற யூனிட் எல்லாம் நம்ம படிச்சு முடிச்சிடணும். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி உண்டுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி படிச்சிருக்கணும் சிலபஸ் அப்டேட் ஆகி வர்றதுக்குள்ள. அதே மாதிரி ஜிகே, எஜுகேஷன் சைக்காலஜி அதே 110 மார்க்குக்கு தான் கேட்க போறாங்க. அப்போ ஏதோ ஒரு யூனிட்டுக்கு வெயிட்டேஜ் கம்மி பண்ணிட்டு ஏதோ யூனிட்டுக்கு வெயிட்டேஜ் அதிகப்படுத்த போறாங்க. ஸோ இப்படிதான் இருக்க போகுது. அதே 110 கொஸ்டின் தான். சரிங்களா? நம்பர் ஆஃப் கொஸ்டின் ஆட் ஆக போகுதுன்னு சொல்லலை, அதே 110 கொஸ்டின் தான் இருக்க போகுது. சிலபஸ்ல ஸ்லைட் மாடிஃபிகேஷன்ஸ் வரும் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அகைன் this is opportunity. புது சிலபஸ் வர்றதுக்குள்ள நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம பழசெல்லாம் ஒரு தடவை படிச்சு வச்சிட்டோம்னா நமக்கு ரிவைஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஒண்ணு. அதே மாதிரி சிலபஸ் சேஞ்ச் ஆனாலும் சரிங்களா, அதே சிலபஸா இருந்தாலும் நம்ம ப்ரிப்பேர் பண்ண தான் போறோம். சரிங்களா? சிலபஸ் சேஞ்ச் ஆகுறதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணாமலே இருக்க போறோம் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம கண்டிப்பாக ப்ரிப்பரேஷன்ஸ்ல முழு முயற்சியோட நம்ம இறங்க போறோம். இல்ல அந்த 4 யூனிட் ஆட் ஆயிருக்கு நான் ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம யாரும் சொல்ல மாட்டோம். நமக்கு தேவை சர்வீஸ். சரிங்களா? சிலபஸ் சேஞ்ச் ஆகுங்கிறது நம்ம கையில இல்லை, அவங்க சேஞ்ச் பண்ணி அனுப்புறாங்க டிஆர்பி போர்டில். அப்ப அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கிட்ட இருக்கிற ஒரே சாதகமான ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா ப்ரிப்பரேஷன் தான். அது எவ்வளோ காம்ப்ளிகேட்டட் சிலபஸா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ரெஃபர் பண்ணி நம்ம படிச்சு நம்ம ப்ரிப்பரேஷனை இன்னும் எக்யூப் பண்ண போறோம். அதனால இந்த ப்ரிப்பரேஷனை மட்டும் கைவிட்டுறாதீங்க. அதுதான் நம்மளுடைய சக்சஸ்க்கு கீ ஆஸ்பெக்ட். சரிங்களா? நம்ம வந்து ப்ரிப்பரேஷன்ஸை மட்டும் நம்ம தொய்வு இல்லாம பாத்துக்கிறது தான் நம்மளுடைய சாமர்த்தியம். சரிங்களா? அது சிலபஸ் எப்படினாலும் சேஞ்ச் ஆயிட்டு போட்டோம். சரிங்களா? பட் நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ண முடிச்சுனா நம்ம ஏன் வந்து ஒரி பண்ணணும் அதை பத்தி? சரிங்களா? ஸோ ப்ரிப்பரேஷன்ஸை விட்டுறாதீங்க. இது ரொம்ப ரொம்ப குரூஷியலானது. அப்போ இது ஒரு சான்ஸா பாருங்க. அதே மாதிரி இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. சிலபஸ் அப்டேட் ஆனா அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் தவிர அது ப்ராப்ளம் கிடையாது நமக்கு. அதே மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷனை இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ண போறோம், அவ்வளவுதான். அதே மாதிரி as I said earlier, syllabus change ஆனா நமக்கு போதுமான டைம் கொடுப்பாங்க. சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்து எப்படி ஒரு 55ல இருந்து 60 நாள்கள் நமக்கு இருக்கும். அப்போ சிலபஸ் அப்டேட் ஆகி நோட்டிஃபிகேஷன் உடனே வருமானு கேட்டீங்கன்னா அப்பவும் உடனேலாம் வராது. ஸோ ஆப்வியஸ்லி உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு டைம் இருக்கும். அந்த டைமை எப்படி மேனேஜ் பண்ண போறோம் அப்படிங்கிறத இங்க நீங்க யோசிக்கணுமே தவிர சிலபஸ் சேஞ்ச் ஆக போதே எப்படி டஃபா இருக்குமா அதெல்லாம் பத்தி நம்ம யோசிக்கணும்னு நெசசிட்டியே கிடையாது. ஏன்னா சிலபஸை பொறுத்த வரைக்கும் அப்டேட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னது நம்ம கோர் சப்ஜெக்ட் தான். சரிங்களா? இப்போ நீங்க கெமிஸ்ட்ரி படிக்கிறீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரில இருந்தா ஏதோ அப்டேட் ஆக போகுது. மேத்தமெட்டிக்ஸ் படிக்கிறீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்தா ஏதோ அப்டேட் ஆக போகுது. சரிங்களா? பிசிக்ஸ் படிக்கிறோம்னா பிசிக்ஸ்ல இருந்தா ஏதோ அப்டேட் ஆக போகுது. இப்போ எக்கனாமிக்ஸ் படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு அதுல பயோடெக்னாலஜி கான்செப்டை உள்ள வைக்க போறது கிடையாது. காமர்ஸ் படிக்கிறோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் சிலபஸ் உள்ள வைக்க போறது இல்லை. நம்மளுடைய கோர் கரிக்குலம் தான் அப்படியே கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி அப்டேட் பண்ண போறாங்க. இது just like our mobile update பண்ற மாதிரி தான். நீங்க வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுவீங்க, சில நேரங்கள்ல சாஃப்ட்வேர் அப்டேட் கேட்கும், நம்ம கொடுப்போம். அது அப்டேட் ஆனதுக்கப்புறம் அது கொஞ்சம் மொபைல் எஃபிஷியன்ட்டா ஒர்க் ஆகும். அதே மாதிரி தான் இந்த கோர் சிலபஸ் சேஞ்ச் ஆகிறதுனால நம்ம கொஞ்சம் அப்டேட் ஆகி நம்ம எஃபிஷியன்ட்டா ஒர்க் பண்ண போறோம். அதனால சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகிறத வரவேற்போம். சரிங்களா? அதே மாதிரி அவங்க சிலபஸ் சேஞ்ச் ஆயினதுக்கு அப்புறம் நம்ம ரியாக்ஷன் பண்ணிக்கலாம். எப்படி படிக்க போறோம், எவ்வளவு நேரம் எந்த ஸ்டாண்டர்ட் புக்கை நம்ம ரெஃபர் பண்ண போறோம், சரிங்களா? இந்த யூனிட் சேஞ்ச் ஆன யூனிட்ஸ்க்கு எப்படி டெஸ்ட் எடுக்கணும், சரிங்களா? எப்படி ரிவைஸ் பண்ண போறோம், படிச்சதை எப்படி திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ண போறோம் அப்படிங்கிற ரீட், டெஸ்ட், ரிவைஸ், ரிப்பீட், இந்த நாலு மட்டும் நீங்க வந்து விட்டுறாதீங்க. இந்த சிலபஸ் அப்டேட் ஆனாலும் அந்த அடிஷ்னலா 4 யூனிட்டுக்கு என்ன பண்ண போறோம், அந்த யூனிட்டை நம்ம ரீட் பண்ண போறோம், அந்த யூனிட் ரிலேட்டடா டெஸ்ட் எடுக்க போறோம், அது போக அந்த யூனிட்டை ரிவைஸ் பண்ண போறோம். அண்ட் அதே தான் நம்ம இதே பேட்டர்னை நம்ம ரிப்பீட் பண்ண போறோம். அப்போ நம்ம சிலபஸ் அப்டேட் ஆயிட்டுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, அந்த அப்டேட்டட் சிலபஸ்க்கான ஸ்டாண்டர்ட் புக் என்னன்னு பாருங்க. அந்த ஸ்டாண்டர்ட் புக்ல இருந்து நல்ல குவாலிட்டி கண்டென்ட்டை சிலபஸ் ஓரியன்டா எடுத்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதை நல்லா ரீட் பண்ணுங்க, அப்புறம் அதை டெஸ்ட் எடுங்க, அப்புறம் ரிவைஸ் பண்ணுங்க, சரிங்களா? மற்ற யூனிட்டுக்கு என்ன பண்ண போறோமோ அதே தான் அந்த அப்டேட்டட் சிலபஸ்க்கும் நம்ம பண்ண போறோம், சரிங்களா? அதே மாதிரி அந்த சிலபஸ் வந்த உடனே இதுல எது இம்பார்ட்டன்ட் டாபிக், சரிங்களா? அப்போ இந்த 4 யூனிட் அப்டேட் ஆயிருக்கு, இல்ல 2 யூனிட் அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னா அந்த யூனிட்டுக்கு எவ்வளவு நேரம் டைம் டிவோட் பண்ண போறோம், சரிங்களா? இதுல இந்த அப்டேட்டட் சிலபஸ்ல இருந்து என்ன டைமென்ஷன்லாம் நமக்கு கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஓரளவு அனாலிசிஸ் பண்ணிடலாம், சரிங்களா? இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் நமக்கு வந்து வச்சு இதெல்லாம் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம், இந்த 4 யூனிட்டும் நம்ம படிக்க போறோம். 4 5 யூனிட்டோ 5 யூனிட்டோ whatever it maybe, நம்ம அந்த இதுலயும் இம்பார்ட்டன்ட் டாபிக் எடுத்து படிக்க போறோம். அண்ட் அந்தந்த யூனிட்டுக்கு நம்ம அலோகேட் பண்ண போறோம். வச்சுட்டு என்ன டைமென்ஷன்ல இதுல கொஸ்டின் கேட்பாங்கிறதையும் நம்ம அனாலிசிஸ் பண்ண போறோம், சரிங்களா? அதே மாதிரி அது ரிலேட்டடான PYQ, சரிங்களா? TEST SERIES இருக்குது, மார்க் டெஸ்ட் எடுங்க, சரிங்களா? அதை எடுக்கும் போதுல இந்த புதுசாக ஆட் பண்ண யூனிட்ல நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிடலாம். அதே மாதிரி நம்ம ப்ராக்ரஸ், இந்த முன்னாடியே உள்ள பழைய யூனிட்லாம் நம்ம படிச்சு வச்சுக்கிட்டா புதுசாக அப்டேட்டட் யூனிட்டை நம்ம எப்படி எஃபிஷியண்டா படிக்கிறோமா அப்படிங்கிறத செக் பண்றதுக்கு உங்களுக்கு இந்த மார்க் டெஸ்ட், இந்த டெஸ்ட் சீரீஸ்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி ட்ரஸ்ட் your self, சரிங்களா? இப்போ எக்ஸிஸ்டிங் யூனிட் இருக்கும் போதுல நீங்க எப்படி நீங்க நம்புறீங்களோ, உங்களை நீங்களே நம்புறீங்களோ, அதே மாதிரி தான் அப்டேட்டட் சிலபஸ் ஆனாலும் நம்ம தான் படிக்க போறோம், சரிங்களா? It is we are going to put a maximum effort. நம்ம தான் எஃபர்ட் போடுறோம், நம்ம தான் படிக்க போறோம், நம்ம தான் அதை வந்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ண போறோம், நம்ம தான் டெஸ்ட் எடுக்க போறோம். We have to trust our self, சரிங்களா? And don't forget one thing that 2024 நமக்கான ஆண்டு. சிலபஸ் அப்டேட் ஆனாலும் சரி, கொஸ்டின் டஃப் ஆனாலும் சரி, நம்ம தான் படிச்சு சர்வீஸ்க்குள்ள என்டர் ஆகும், சரிங்களா? அதனால இந்த ஃபார்வர்ட் மெசேஜஸ் எது வந்தாலும் சரி, நீங்க இந்த ஒரு பர்டிகுலர் இது ஒரு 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 welcome மூவா பாருங்க. இது நம்மளை எக்யூப் பண்றது, நம்மளே அப்கிரேட் பண்றதுக்காக டிஆர்பி கொடுக்குற இது ஒரு சான்ஸா மட்டும் பாருங்க. இப்படி நம்ம சின்சியரா எஃபர்ட் போட்டு படிச்சா இது எவ்வளவு அட்வான்ஸ்டு சிலபஸா மாறினாலும் நமக்கான சர்வீஸ் நம்மளை தேடி வரும். ஸோ தொடர்ச்சியாக நம்மளோட சேனலை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன் நான். So thank you so much and all the very best for your preparation. Stay connected with our academy. Thank you so much for joining.